புதுகை மேற்கு மாவட்டத்தின் செயலாளர் அன்பு அண்ணன் பிச்சரத்னம் அவர்கள் உங்களிடையே உரையாற்றுவார்.
இப்பகுதி வாழ் தாய் தமிழ் உறவுகளே, நாம் தமிழர் உறவுகளே, உங்களுக்கு எனது மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழகத்திலே நடக்கின்றது திராவிட ஆட்சியா, சீர்கெட்டு போன சட்ட ஒழுங்கு கேடுகெட்ட ஆட்சியா என்ற இந்த ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாம் தமிழர் கட்சியுடைய மாணவர் பாசறை சார்பாக முன்னெடுக்கின்ற அன்பு தம்பி அப்துல் ரசீத் அவர்களுக்கும், இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்த இலுப்பூர் தொகுதி நாம் தமிழர் உறவுகளுக்கும், இதற்கு முன்பு பேசிய வந்த விராலிமலை தொகுதி தலைவர் சிவமணி அவர்களுக்கும், மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அன்பு சகோதரர் அராபத் அவர்களுக்கும், எனக்கு பின்பு உரையாற்ற இருக்கின்ற மாநில மாணவர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அன்பு சகோதரி அனீஸ் பாத்திமா அவர்களுக்கும், எண்ணூர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும், தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுக்கும் எனது புரட்சிகர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கட்சி ஆரம்பித்து பதினைந்து ஆண்டுகள் நாங்கள் எவரோடும் கூட்டணி வைக்கவில்லை, எந்த அயோக்கியர்களோடும் கூட்டணி வைக்கவில்லை, எந்த மனு கொள்ளைகளோடும் கூட்டணி வைக்கவில்லை, கொலைகாரர்களோடோ கொள்ளைக்காரர்களோடோ எவரோடும் நாங்கள் கூட்டணி வைக்கவில்லை. மக்களாகிய உங்களோடு மட்டுமே நாங்கள் கூட்டணி வைத்து இந்த நிலத்திலே எங்களது அரசியலை முன்னெடுத்து நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். எப்படி இல்லாத இந்திய தேசியத்தை அன்றைய காலகட்டத்தில் தமிழையும் தமிழ் மொழி பற்றாளர்களையும் வைத்துக் கொண்டு கற்பனையில் வாழ்ந்து வருகின்ற திராவிடம் பதினேழு ஆண்டுகள் கட்சி ஆரம்பித்து பதினேழு ஆண்டுகள் கழித்து தேசிய கட்சிகளை வீழ்த்தி இந்த தமிழ் மண்ணிலே திமுக ஆட்சியில் அமர்ந்ததோ, அதே போல் பதினேழு ஆண்டுகள் நாங்கள் கட்சி ஆரம்பித்து பதினைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. இன்னும் இரண்டு ஆண்டுகளில் இல்லாத இந்த திமுக திராவிடத்தை வீழ்த்தி தமிழ் தேசிய கட்சியான நாம் தமிழர் கட்சி ஆட்சியில் அமரும் என்பதை உறுதிபட கூறிக்கொண்டு, சீர்கெட்டு போன இந்த தமிழ் நிலத்தையும் தமிழர் மக்களையும் சீர்திருத்த வந்த எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் வழியில் நடக்கின்ற நாம் தமிழர் பிள்ளைகள் நாங்கள் சொல்கிறோம். என் சொந்தங்களே, இங்கே நடக்கின்ற அனைத்து அநீதிகளுக்கும் அக்கிரமங்களுக்கும் மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். மணல் கொள்ளையா நாம் தமிழர் கட்சி தான் முன்னாடி நின்று தடுக்கும். கனிம கொள்ளையா நாம் தமிழர் கட்சி தான் முன்னாடி நின்று தடுக்கும். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சா நாம் தமிழர் கட்சி தான் கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணும். இத்தனை கட்சிகள் இருக்க தமிழ்நாட்டுல. அதிமுக திமுக தவிர்த்து நீங்க எடுத்துக்கோங்க, அதிமுக, தேமுதிக, பாமக, பாஜக, காங்கிரஸ், விசிக, இந்திய கம்யூனிஸ்ட், வலதுசாரி, இடதுசாரி, எத்தனை கட்சிகள் இருக்கு. இந்த மூன்று ஆண்டுகளில் நடக்கின்ற இந்த சட்ட ஒழுங்கை பத்தி எந்த கட்சியாவது ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் முன்னெடுத்திருக்கா? எத்தனை கொலைகள், எத்தனை எவ்வளவு கொள்ளைகள், கேரளா வயநாட்டுல மழை பெஞ்சிச்சு, நம்ம கண்ணீர் வடிச்சோம். ஒரு மழை சரிஞ்சதை நினைச்சு அந்த மழையில சரிவுல பல ஆயிரம் உயிர்கள் சிக்கி இறந்து போனது, அதற்காக துடித்தோம். ஆனா இங்க என்ன நடக்குது? ஆட்சியில இருக்க இந்த திமுக என்ன செய்யுது? இயற்கையாக கொடுக்கப்பட்ட மலைகளை சுரண்டி கனிம வளமா குவாரியா கிரானைட்டா வெட்டி அதே கேரளாவுக்கு அனுப்புது. அதைத்தான் இங்க இருக்க திமுக ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதை கண்டிச்சு எந்த கட்சியாவது யாராவது ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கா? நாம் தமிழர் கட்சியை தவிர. கன்னியாகுமரியில ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும். கட்சியினுடைய மாநில கொள்கை செயலாளர் கோவமா ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு, கேரளால நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்தவன் ஆட்சி செய்யறான், அதனால அங்க இருக்க கனிம வளங்கள் பாதுகாக்கப்படுது அப்படின்றதோட நிப்பாட்டிக்கிறேன். நான் அவர் சொன்னதை நான் சொல்ல விரும்பல. அடுத்தது அவர் சொன்னதுக்காண்டி அவர் விரட்டி விரட்டி கைது செஞ்ச இந்த காவல்துறை இப்ப இங்க நடக்கிற அநியாய அக்கிரமங்களுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? இதே இலுப்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய கோட்டாட்சியர் ஆதிவாசி உயிருக்கு பாதுகாப்பு இல்ல. எதற்காக? மணலல்ல போனவ தடுக்க போன ஒரே காரணத்துக்காக அந்த அம்மா மேல லாரி விட்டு ஏத்த பாக்குறான். யாரு? இதே திமுக அதிமுக உள்ளவன். நடவடிக்கை எடுக்க முடியுமா? ஒரு கலெக்டருக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய உங்க கோட்டாட்சியர் ஆடியோ அவங்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா பொதுமக்கள் நமக்கு என்ன பாதுகாப்பு? உங்களுக்கு என்ன பாதுகாப்பு? எங்களுக்கு என்ன பாதுகாப்பு? இதை தட்டி கேட்கிற நாம் தமிழர் கட்சி மீது வழக்கு எதற்கு? ஏன்னா திமுக கேள்வி கேட்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. இந்தியாவிலே இந்திய வரலாற்றிலே தமிழகத்தில் மட்டும்தான் ஆளுங்கட்சிக்கு ஒரு கட்சி எதிர்கட்சி, அது நாம் தமிழர் கட்சி. எதிர்கட்சிக்கும் ஒரு கட்சி எதிர்கட்சி, அது நாம் தமிழர் கட்சி தான். எந்த கட்சி எல்லா கட்சிக்கும் ஒரே எதிர்கட்சி தமிழகத்துல நாம் தமிழர் கட்சி தான். போன ஆட்சியில அதிமுக எதிர்கட்சி நாம் தமிழர் கட்சியா இருந்துச்சு. கண்டிச்சு கேட்க வேண்டிய எந்த இதையும் திமுக கேட்கல. நாம் தமிழர் கட்சி தான் எதிர்கட்சி மாதிரி செயல்பட்டுச்சு. இப்ப திமுக ஆட்சி, திமுக ஆட்சியிலே அதே வேலையத்தான் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதிமுக தூங்கிக்கிட்டு இருக்குது. ஏன்னா அதிமுக மாற்று திமுக இல்ல, திமுக மாற்று அதிமுக இல்ல, ரெண்டு பேரும் ஒரே குட்டையில ஒண்ணு மட்டுமா? அவங்க ஆட்சியில இருக்கும்போது இவங்க சாராயம் நடத்துவாங்க, இவங்க டாஸ்மாக்ல வருமானம் பார்ப்பாங்க. இவங்க ஆட்சியில இருக்கும்போது அவங்க சாராயம் நடத்துவாங்க, இவங்க டாஸ்மாக் வருமானம் பார்ப்பாங்க. எவ்வளவு கேவலம் பாருங்க. ஒரு தமிழகத்தின் முதல்வர், இன்றைய தமிழகத்தின் முதல்வர், அவர் கட்சியில உள்ளவங்களுக்கு சாராய ஆலை இருக்கா இல்லையா? இந்தியாவில எந்த மாநிலத்திலும் இல்லைங்க. எந்த அரசியல் கட்சி, எந்த இந்தியாவுல அத்தனை மாநிலங்களோட முதலமைச்சர்கள், முன்னாள் முதலமைச்சர்கள், இன்னாள் முதலமைச்சர் எடுத்துக்காங்க, எந்த முதலமைச்சருக்காவது அவங்க கட்சியில உள்ளவங்க அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க கிட்ட மது ஆலைகள் இருக்குதா? கேவலங்க. தமிழ்நாட்டுல இருக்குங்க. யாருக்கு இல்ல மது ஆலை? ஜெயபிரட்சன் இல்லையா? அம்மையார் கனிமொழி கிட்ட இல்லையா? ஐயா உதயநிதி கிட்ட இல்லையா? எஸ்எம்கே யாரோட பிராண்டு? எதற்காக இந்த மது ஆலையை வச்சு நீங்க நடத்துறீங்க? நீங்க மது ஆலை நடத்த நீங்க எப்படி பூரண மதுவிலக்கு கொண்டு வருவீங்க? ரெண்டு லட்சம் விதவை பெண்கள் இருக்காங்கன்னு கோவப்படுறீங்களா அக்கா கனிமொழி? நீங்க ஆட்சிக்கு இந்த மூணு வருஷம் ஆச்சு, இந்த மது பூரண மதுவிலக்கு பத்தி நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க?
முதல்ல உங்க மது ஆலைகளை மூடுங்க, அப்புறமா மது கடைகளை மூடுறதுக்கு நீங்க பேசலாம். மது கடையில போய் பேசுறதுக்கு உங்களுக்கு அருகதை இருக்கா? ரெண்டு லட்சம் இளைய பெண்களோட சாவு உங்களை சும்மா விடுமா? நீங்க நல்லா இருப்பீங்களா? நீங்க நல்லா இருப்பீங்க. ஏன்னா குடிக்கிறது எங்க மக்கள், வாழ்றது உங்க குடும்பம். சாதிவாரி கணக்கெடுப்பு உங்களால் நடத்த முடியுமா? எப்படி இந்தியாவை இரண்டு சதவீதம் இருக்கக்கூடிய பிராமணர்கள் ஆட்சியில் அமர்ந்து கொண்டு உச்சபட்ச அதிகாரத்தையும் அரசியல் அதிகாரத்தையும் வைத்துக் கொண்டு மொத்த இந்தியாவை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்களோ, அதே போல தமிழகத்திலே ரெண்டு சதவீதம் கூட இல்லை என்று சொன்னவங்களே ரெண்டிலும் கீழாக ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு சதவீதம் இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் ஆட்சி அதிகாரத்திலும் அமைச்சர் பதவிகளிலும் உச்சபட்ச பொறுப்புகளிலும் சினிமா துறையிலும் கல்வி நிலையங்களையும் நடத்தி கொண்டு தமிழர்களை மொத்தமாக அடிமைப்படுத்தி வைத்துக் கொண்டு நமக்குள்ளே பிரிவினை ஏற்படுத்தி கள்ளரையும் பள்ளரையும் சண்டை போட விடுறது, வன்னியரையும் பறையரையும் சண்டை போட விடுறது, கவுண்டருக்கும் பறையருக்கும் சண்டை போட விடுறது, நாடாருக்கும் பள்ளருக்கும் சண்டை மூட்டி விடுறது. இதை செய்து கொண்டிருப்பது திமுக இல்லை என்று உங்களால் மறுக்க முடியுமா? சிந்திச்சு பாருங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் இருபத்தி ரெண்டாயிரம் ஊராட்சி, இருபத்தி ரெண்டாயிரம் ஊராட்சியில இருபத்தி ரெண்டாயிரம் விஓ இருக்கா, அவனுக்கு ஒரு ஹஸ்பண்ட் இருக்கான். ரெண்டே நாள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலாமே. ஏன்னா எடுத்தா குட்டு வெடிபட்டு போயிடும். எப்படி ரெண்டு சதவீதம் கூட இல்லாத தெலுங்குகள் கையில பத்து அமைச்சர், மொத்த சினிமா துறை, மொத்த கல்வி நிலையம், மொத்த அரசு பதவி எல்லாமே தெலுங்கு கையில். எப்படி இந்தியாவை இரண்டு சதவீதம் இருக்கக்கூடிய பார்ப்பனர் ஆட்சி செய்கிறார்களோ அதே போல தமிழகத்தை வெறும் ஒரு சதவீதம் இருக்கக்கூடிய தெலுங்குகள் பெருமையாளர்களை அடிமைப்பட்டிகளாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு ஒரு சுதந்திரம் ஒரு கேடு. அரசியல் அடிமையாக வாழ்வதற்கு நமக்கு எதற்கு சுதந்திரம்? மன கொள்ளை தடுக்க முடியல, நம்மளோட தனியான கொள்ளை தடுக்க முடியல. கேவலம் காவிரி நீரை வாங்கி கொடுக்க முடியாது. கடிதம் கொண்டிருக்கிறார். எழுபது வயசுல கடிதம் எதுக்கு? எழுபது வயசுல கடிதம்? இதே அதிமுக ஆட்சியில கடிதம் ரொம்ப கோவப்பட்டு பொங்கி பொங்கி வந்தீங்களே, இப்ப கடிதம் நீங்க ஆளுநருக்கும் மத்திய மீனவ மேலாண்மைத்துறைக்கும் காவிரி வெள்ளம் தான் தண்ணி திறந்துட்டான். ஒரு வழி இல்லாம அவன் திறந்துட்டான். அவன் செத்து போயிடுவான், அதுவே தண்ணி திறந்துட்டான். அவன் சாகுறத சாக அவனோட இறப்ப தடுக்கிறதுக்காக காவிரி தண்ணி திறந்துட்டானே தவிர இந்த ஆட்சியில ஒரு சொட்டு தண்ணி வாங்கி கொடுக்க முடிஞ்சா கர்நாடகத்தை? இப்பேற்பட்ட கேடு கெட்ட இந்த திமுகவுக்கு நீங்க திரும்ப திரும்ப ஆட்சி வாக்கு செலுத்துறீங்க. இஸ்லாமிய மக்கள் மூணு தடை சட்டங்களை கொண்டு வந்தாங்களே, எந்த ஊர்ல இந்த திமுக ஆட்சியில திமுக எதிர்த்து போராடிச்சு? இஸ்லாமியர்களுக்காக அந்த மூன்று தடை என்ன என்ஆர்சி சிஏஏ கொண்டு வரும்போது தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்தி வழக்கு வாங்கினது இந்த நாம் தமிழர் பிள்ளைகள். சீமான் அண்ணன் சீமான சீமான தமிழ் மீது வழக்கு, திமுக மேல ஒருத்தக்க ஒருத்த மேல வழக்கு இருக்கா? அனைத்து இஸ்லாமிய மக்களும் போய் திமுக ஓட்டு போறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையா? அநியாயத்துக்கு துணை போவது அதை விட கொடுமை. என் அன்பு சொந்தங்களே, இதையெல்லாம் மாற்றணும். யார் மாத்துறது? கம்யூனிஸ்ட் மாத்துமா? எப்படி மாத்தும்? இதே இடத்துல பல தடவை பார்த்துல கம்யூனிஸ்ட் பக்கத்துல போராடுவாங்க. ஏன் போராடுறாங்க? கூட்டணி கட்சி திமுகவோட மீது ஏன் போராடுறாங்க? வெக்கம் இல்ல அவங்களுக்கு? பதினஞ்சு கோடி வாங்கிட்டு வேட்பாளர் இருக்கணும், அவங்க போராடுறாங்க. இது நியாயமா? இது அவங்களுக்கு அடுக்குமா? இந்த கேள்வி அவங்க மனசாட்சிக்கு விட்டுறேன். கம்யூனிஸ்ட் போராடுறதுக்கு என்ன அருகதை இருக்கு?
போராடுறதுக்கு அருகதையும் திராணியும் தின்னும் இருக்கக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். எங்களை தவிர இங்க எவருக்கும் அருகதையில போராடுறதுக்கு. சவுக்கு சங்கர் ஒருத்தரை கைது பண்ணி உள்ள வச்சிருக்காங்க தெரியுமா? ஏன் தெரியுமா? அரசுக்கு எதிராக தொடர்ந்து விமர்சனம் வைத்தார், அரசு செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டினார். அந்த ஒரே காரணத்துக்காக. அதுலயும் உச்சபட்சமாக அவர் செய்த ஒரு நியமம் தான். தமிழக முதல்வருடைய அண்ணன் பையன் மு க அழகிரி இருக்காரு, மு க அழகிரி ஸ்டாலின் முதல்வராகக்கூடிய தகுதி இருக்குன்னு தினகரன் செய்தி வந்த உடனே மதுரை தினகரன் உள்ள போட்டு கொளுத்துனாங்க. முன்னே மூணு பேர் செத்து போனானே, யார் செஞ்சது? ஐயா அழகிரி. அவரோட பையன் தயாநிதி அழகிரி இப்ப எங்க இருக்கிறாரு? எங்க நிலைமையில இருக்கிறாரு? தமிழக அரசு இதுக்கு ஒரு வெள்ளை விட முடியுமா? மு க ஸ்டாலின் சொல்லுவாரா அவரு அண்ணன் பையன் என்ன ஆச்சு என்ன நடந்துச்சுன்னு? சவுக்கு சங்கர் சொன்னாரு. என்ன சொன்னாரு? போதையை போட்டுட்டு ஓவர் போதை கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாரு. யாரு? அழகிரி பையன். இதை சவுக்கு சங்கர் சொன்னாருங்கிற ஒரே காரணத்துக்காண்டி சவுக்கு சங்கர் கைது பண்ணி உள்ள வச்சிட்டாங்க. சவுக்கு சங்கர் சொன்னது பொய்யா இருந்தா அவங்க அண்ணன் பையன் எங்க இருக்கான்னு ஒரு போட்டோ, ஒரு புகைப்படம், ஒரு காணொலி, அல்லது ஒரு வெள்ளை அறிக்கை, இல்ல இல்ல வேற ஒரு உடல் தெரியாம ஒரு மருத்துவத்தில் இருக்க சொல்ல வேண்டியதானே. அதை விட்டுட்டு கேவலம் உங்க அரசை விமர்சிக்கிறங்கிற ஒரே காரணத்துக்காண்டி சவுக்கு சங்கர் உள்ள வச்சீங்க. உங்க அரசை விமர்சிச்சா உடனே நாம் தமிழர் கட்சிக்குள்ள இருபத்தி ரெண்டு பேர் மேல வழக்கு. திமுக திமுக பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். பச்சை பச்சையா பேசுவாங்க, அசிங்க அசிங்கமா பேசுவாங்க. காது கூசும், வாய் கூசும். நமக்கு நல்ல தாய் கூட பேச நமக்கு கூசும். அவங்க மேடையில அவ்வளவு கேவலமா பேசுவாங்க. அது சிவாஜி கணேசமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் பேசுற வார்த்தையில இல்ல, அந்த மவனே இந்த மவனே அவனே இவனே எப்படி எப்படியோ பேசுவார். அவர் மேல ஒரு வழக்கு கூட இல்ல. முகநூல்ல எழுதி தந்த கட்சிக்காரர் மேல ரெண்டு பேர் மேல வழக்கு. வழக்கு மட்டுமா போட்டீங்க? கொண்டு வந்து எந்த ஒரு காரணமே இல்லாம அடிச்சு துன்புறுத்தி உங்க அரசை விமர்சிச்சா கைது பண்ணிடுவீங்களா? உங்களுக்கு பிராணி இருந்தா இங்க நடக்கக்கூடிய அனைத்து அநியாயங்களையும் அத்தனை தடுத்து நிறுத்துங்க. அதிமுக ஆட்சியில குற்றம் வைக்கிறான்னு சொல்லி ஒரு ஐயா முதல்வர் வந்து நம்ம தொகுதியுடைய முன்னாள் அமைச்சர் சுகாதாரத்துறை அமைச்சருக்கு வந்து ஒரு பேர் வச்சாரு, குட்கா அமைச்சர்னு சொல்லிட்டு. இப்ப குட்கா வந்துச்சா தமிழ்நாட்டுல? குட்கா அமைச்சர் இருந்த போது கூட குட்கா அந்த பாக்கெட் வந்து அஞ்சு ரூபா பாக்கெட்டை வந்து ஐம்பது ரூபாய்க்கு எடுத்துருந்தாங்க. இவர் தடை செஞ்சுட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறம் அதே பாக்கெட்டு எல்லா இடத்துலயும் எல்லா கடையிலும் எங்கெங்க வித்துச்சோ அதே இடத்துல கிடைக்குது. இப்ப பாக்கெட் இருநூத்தி ஐம்பது ரூபா. யாருக்கு? அஞ்சு ரூபா பாக்கெட் ஐம்பது ரூபா இருந்துச்சு குட்கா அமைச்சர் இருந்தப்ப. இப்ப குட்கா முதலமைச்சர் வந்தோடனே அந்த அஞ்சு ரூபா பாக்கெட் இருநூத்தி ஐம்பது ரூபா. மிச்சம் இருக்கிற இருநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா யாருக்கு போகுது? எங்க இருந்து வருதோ அதை வேற வெட்டணும். அதை விட்டுட்டு ஒரு கடையில வந்து ரைடு பண்ணி அந்த கடையை ஃபைன் போட்டு பதினஞ்சு மூட வேண்டியது. இந்த அரசை கண்டிச்சு ஒரு சாதாரண எளிய பிள்ளை நடக்கக்கூடிய ஒரு சின்ன ஆர்ப்பாட்டம். இங்க நான் மத்த கட்சி கேட்பாங்க, இந்திய தேர்தல் ஆணையம் சொல்லுது, நாங்க சொல்லல, இந்திய தேர்தல் ஆணையம் சொல்லுது, தமிழ இந்தியாவிலேயே குற்ற பின்னணியே இல்லாத வேட்பாளர்கள் நிறுத்திய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. அதுவும் தமிழகத்தில் வேற எந்த கட்சியும் கிடையாது. இந்தியா முழுவதுமே சொல்றோம் தேர்தல் ஆணையம், குற்ற பின்னணியே இல்லாத ஒரு கட்சி, இல்லாத வேட்பாளர்களை தேர்தல் காலத்திலே வேட்பாளர்கள் நிறுத்திய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி.
எதுக்கு அப்புறம் எங்க இவ்வளவு அடக்குமுறை? ஏன்னா திமுகவுக்கு ஒரே எதிர்கட்சி அது நாம் தமிழர் கட்சி தான். திமுக பொறுத்தவரை அதிமுக எதிர்கட்சி கிடையாது, நாம் தமிழர் கட்சி தான் எதிர்கட்சி. ஏன்? இது கருத்தியல் போர். திமுக திமுக ஒண்ணுதான். ஆனா திமுக நாம் தமிழர் ரெண்டு நேர் எதிரெதிர். அது பிறமொழியாளர், இது நாம் தமிழர், இது மண்ணின் மகன், அவர்கள் எல்லாம் பிறமொழியாளர்கள். நேர் எதிர். திமுக ஒரே எதிர்கட்சி நாம் தமிழர் கட்சி தான். நீ எழுதி வச்சுக்கோங்க, எப்படி திமுக கட்சி ஆரம்பிச்சு பதினேழு வருஷத்துல ஆட்சியில அமைச்சோ அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி இன்னும் பதினேழு வருஷம் பதினஞ்சு வருஷம் முடிஞ்சிச்சு, இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருக்கு. இருபத்தி ஆறுல நாம் தமிழர் கட்சி ஆட்சியில அமருது. இல்லாத இந்திய தேசியத்தை திமுக வீழ்த்தியது போல இல்லாத திமுகவை நாம் தமிழர் வீழ்த்தும். ஒரு பத்து பசங்க கூடின ஒரு ஆர்ப்பாட்டம், எங்களோட அதிகமான காவல்துறை, எங்களுக்கே பயமாயிடுச்சு, அவ்வளவு பெரிய குற்றவாளிகள் நம்ம அப்படின்னு. ஏன்னா ஏதாவது ஆட்சியாளர்களை பத்தி தவறா பேசிடுவாங்களா, இவங்களை வழக்கு போட்டு அச்சுறுத்திடலாமா, இதோட இந்த பசங்களை துரத்திடலாமா, அவங்க பாதுகாப்பு கொடுக்குறேன்னு நிக்கிறாங்க. அவங்களோட பார்வையில மகிழ்ச்சி, வாழ்த்துறோம். காவல்துறை முதல்ல நாம் தமிழர் கட்சி நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் நாளைக்கு நாம் தமிழர் கட்சி தான் இதே வீதியில போராடும். ரெண்டாயிரத்தி பதினாறு எங்களோட தேர்தல் மேனிபெஸ்டோ, தேர்தல் தேர்தல் வரைவு திட்ட அறிக்கை, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் வரைவு திட்ட அறிக்கை, காவல்துறைக்கு மட்டுமே பதிமூணு பக்கம் எங்க அண்ணன் வந்து ஒரு திட்ட வரைவு எழுதியிருக்கிறாங்க. காவலர்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேலை தான் கொடுக்கணும், சுழற்சி முறையில வேலை கொடுக்கணும், வாரம் ஒரு நாள் விடுமுறை கொடுக்கணும், மாதம் ஒரு முறை மனநல பரிசோதனை செய்யணும், ஆண்டுக்கு ஒரு முறை சுற்றுலா செல்லணும், பெண் காவலர் சாலையை நிப்பாட்டக்கூடாது, இப்படி எல்லாம் பல விதமான திட்டங்களை எங்க அண்ணா விட்டு உங்களுக்காண்டி ஒரு திட்டத்தை நாங்க வச்சிருக்கோம். இதை அடக்கக்கூடாது. நான் மக்களுக்காக மண்ணுக்காக போராடுறவங்களை வந்து நீங்க அடக்கக்கூடாது. என்ன பேசிட்டு போறாங்க? கொலை பண்ணிட்டோமா? இல்ல கள்ளச்சாராயம் வித்து ஒரு ஐம்பது பேர் செத்து போயிட்டாங்களா? இல்ல கஞ்சாவு நடத்திட்டோமா? என்ன பண்ணிட்டோம்? இதே விராலிமலை மண்ணுல எங்க மணல் கொள்ளை நடந்தாலும் தடுக்கிறதுக்காண்டி போராடுறது நாங்க தான். மலையை வெட்டி கொள்ளையடித்தாலும் தடுக்கிறதுக்காண்டி போராடுறது நாங்க தான். இது இந்த இந்த தொகுதியில எந்த பிரச்சனையும் உடனே போராடுறது நாங்க தான். யாருக்கு எங்க ரத்தம் தேவைப்பட்டாலும் உடனே வந்து உதவுறது நாங்க தான். எந்த கட்சியிலும் இல்லைங்க, எந்த கட்சியிலும் கிடையாது. நீங்க நல்லா பாருங்க, எந்த கட்சியிலாவது கேளுங்க, குருதி கொடை பாசறை அப்படி ஒண்ணு இருக்கான்னு கேளுங்க. திமுக அதிமுக உடன்பிறப்புன்னு சொல்றாங்கல்ல, கழக உடன்பிறப்பு, கழக உடன்பிறப்பு ஒருத்தருக்கு ரத்தம் கேட்டா ரத்தம் கொடுக்க முடியாது. ஏன் தெரியுமா? பூரா போதையில் எடுப்பான், அவன் உடம்புல ரத்தம் எடுக்க முடியாது. ஆதரவு வேணா எடுக்கலாம், ஒரு பாட்டு தோற்றம் வேணா எடுக்கலாம், ரத்தம் எடுக்க முடியாது. அவனுக்கு ரத்தம் தேவைன்னா கூட திமுக காரன் கூட இப்ப வந்து நாம் தமிழர் கட்சிக்காரன் தான் போன் பண்றான். மச்சான் அந்த மாதிரி பக்கத்து ஊர்ல மச்சான், எங்க சொந்தக்காரன் மச்சான், ஆத்துல இருக்கா மச்சான், ரத்தம் வேணும் மச்சான், அவங்க வச்சிருந்து யாராவது அனுப்பிவிடுங்க மச்சான் அப்படின்னு. என்ன செய்யறது? திமுக கூட எங்க சொந்தக்காரன் தானே, எல்லாம் அங்காளி பங்காளி தானே. அங்க இருக்க மேல்மட்ட பொறுப்பாளர்கள் எல்லாம் பிறமொழியாளர்கள், அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நம்மவர்கள் தான், இல்லைன்னு சொல்லல.
திமுக இருக்கா சுற்றுச்சூழல் பாசறை? அதிமுக இருக்கா சுற்றுச்சூழல் பாசறை? என்னன்னு தெரியுமா? திமுக சுற்றுச்சூழல் பாசறை இருக்கு. எப்போ இருக்கு? நாம் தமிழர் கட்சி வந்து பனையனை ஊன்றி ஒவ்வொரு தேசிய தலைவர்கள், தமிழ் தேசிய தலைவர்கள் பிறந்த நாளுக்கு மரக்கன்றுகள் கொடுத்து, ஒவ்வொரு திருமண விழாவில மரக்கன்றுகள் கொடுத்து பார்த்து திமுக சுற்றுச்சூழல் பாசறை ஆரம்பிச்சான். எழுபது ஆண்டு திமுக சுற்றுச்சூழல் பாசறை ஒண்ணு இடமே கிடையாது. ஏன்னா சுற்றுச்சூழல் கொள்ளையடிக்கிறதா அவன் தானே. அப்ப இப்படி அவனே ஒரு தடுக்க ஒரு பாசறை வச்சுப்பான். எந்த கட்சியிலும் கிடையாது. எங்க கட்சியில இருக்கு சுற்றுச்சூழல் பாசறை, குருவிக்கொடை பாசறை. இதை விட மிக உயரிய ஒரு பாசறை இருக்கு. என்ன தெரியுமா? சொன்னா காவல்துறையே பயந்துடும். ஊழல் மற்றும் லஞ்ச தடுப்பு பாசறை எந்த கட்சியில இருக்கா? இந்தியாவில எந்த கட்சியில இருக்கா? இந்தியாவில எங்கேயுமே கிடையாது. ஊழல் தடுப்பு பாசறை, கையூட்டு மற்றும் ஊழல் தடுப்பு பாசறை. இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல இந்த பாசறை சார்பா ரெண்டு கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்த லஞ்ச பணத்தை திருப்பி அந்த நபர்களுக்கே வாங்கி கொடுத்திருக்கோம். அதுதான் இந்த பிரச்சனையை திமுகவுக்கு. என்னடா கொடுத்த லஞ்சத்தை இவங்க வந்து திருப்பி வாங்கி கொடுக்குறாங்க, கொடுக்குறவங்க இவங்க கெடுக்கிறாங்களே அப்படின்னு. எந்த கட்சியில நீங்க பாத்திருக்கீங்களா? எந்த அரசு எந்த அரசு இயந்திரத்தில நீங்க கொடுத்த லஞ்சத்தை உங்களால திருப்பி வாங்க முடியுமா? நாம் தமிழரால முடியும். நாம் தமிழரால மட்டும்தான் முடியும். ஏன்னா நாங்க மட்டும்தான் யோக்கியன். பிறந்த குழந்தை போல தூய கறந்த பாலை போல தூய கரங்களுடைய சீமானின் தம்பிகள் மட்டும்தான் யோக்கியன். எங்கள் நாங்க யார்ட்டையும் வந்து லஞ்சம் வாங்கினது கிடையாது, எதுவும் கொள்ளையடிச்சது கிடையாது. அதனால நாங்க தைரியமா வந்து கேட்போம். வேற வழியே இல்லாம வாங்க லஞ்சம் வந்து திருப்பி கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு ஃபுல்லா. ரெண்டு கோடி நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்த லஞ்சம் பணத்தை திருப்பி மக்களுக்கு நாங்க வாங்கி கொடுத்துருக்கோம். அதிகாரத்துக்கே வராமல் எங்களால் இவ்வளவு செய்ய முடியும் என்றால் என் அன்பு சொன்னாலே சிந்திச்சு பாருங்க. அதிகாரத்தை ஒரு முறை கொடுங்க, ஒரு முறை கொடுங்க, மொத்த அழுக்கை தொடச்சி எரிஞ்சிருவோம். நம்பி கொடுங்க. இனி வருங்காலங்கள இந்த ரெண்டு திராவிட கட்சியில ஒழிச்சு ஒழிஞ்சிட்டு எப்படி தேசிய கட்சியில இந்த மக்கள் புறந்தள்ளிகளோ அதே போல இந்த திராவிட கட்சியில புறந்தள்ளிட்டு தமிழ் தேசிய கட்சியை ஆதரிங்க, வாய்ப்பு கொடுங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.